அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு, அதோட நன்மைகளும் அதனால் வர நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். குலதெய்வ வழிபாடு என்பதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து தலைமுறை தலைமுறையாக வருது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமுறை தலைமுறையாக பூஜித்து வந்ததுனால தான் அது வந்து குலதெய்வம். ஒரு ஏழு தலைமுறை அந்த தெய்வத்தை வணங்கின்னு வந்திருப்பாங்க. அப்போ தான் வந்து அது குலதெய்வமாக நமக்கு மாறுது. நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு குலதெய்வத்தோட அருள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம எதை வேணால் சாதிக்கலாம். அதாவது நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தையின்மை, திருமண தடை, வேலை இல்லை, மன உளைச்சல்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த பிரச்சனைலாம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை வந்து நம்ம வணங்காமல் இருக்கிறதுனால தான். கண்டிப்பாக குலதெய்வத்தை வணங்கினோன்னா தான் நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும். நம்ம எவ்வளவோ தெய்வங்களெல்லாம் வணங்கலாம், ஆனால் அது குலதெய்வன்றது தான் நமக்கு வந்து கு குலத்தை காக்கிறது பேர் தான் குலதெய்வம். மற்ற எந்த தெய்வத்தை வணங்கினாலும் இந்த குலதெய்வத்தோட அருள் தான் அவங்களே வந்து நமக்கு நல்லது செய்ய முடியும். இஷ்ட தெய்வத்தை கூட வணங்கலாம். இஷ்ட தெய்வம் கூட குலதெய்வத்தோட பர்மிஷன் கேட்டு தான் நமக்கு வந்து நல்லதோ கெட்டதோ செய்யும். அதனால் குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக செய்யணும். அதாவது குலதெய்வம் எந்த ஊரில் இருக்கோ நம்ம வந்து அதே ஊரில். இப்போ நிறைய பேர் வேலை விஷயமா வெளியில் போயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, அட் அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒருக்கையாவது அந்த கோவிலில் போய் அந்த குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தேன்னா ரொம்ப நல்லது. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க, நான் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டேன், குலதெய்வ கோயில் எங்கேயோ இருக்குது, என்னால் இப்போதைக்கு வர முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருக்க, இருபது வருஷத்துக்கு அந்த மாதிரி தான் நான் வந்து காங்கிரீட்டில் போயிட்டேன், அந்த மாதிரிலாம் இருக்குது, இப்போ என்னால் இந்த பக்கமே வர முடியாது, அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம முடிஞ்சால் எப்பயாவது முடிஞ்சப்போ யார் மூலியமாவது அந்த குல குலதெய்வத்தோட மண், அந்த கோயிலோட மண்ணை எடுத்து எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு அந்த மண்ணை வணங்கிட்டு வரலாம். இல்லைன்னா ஃபோட்டோ, அதாவது குலதெய்வத்தோட ஃபோட்டோ ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோவையும் வச்சுட்டு குலதெய்வத்தை மனசார நினச்சி சுவாமிகிட்ட வேண்டி நம்ம வழிபடலாம். கோவிலுக்கு வர முடியாத சூழ்நிலையில் கடவுள்கிட்ட வேண்டிட்டு, இந்த மாதிரி உன்னோட கோயிலுக்கு என்னால் வர முடியல, நான் இங்கேயே உன்னை ம மனசார வணங்குறேன்னு சொல்லி அந்த மாதிரி வணங்கிட்டு வரும்போது கூட குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். ஆனால் குலதெய்வத்தை சுத்தமாக மறந்து தான் போகக்கூடாது. முடிஞ்சால் போங்க, அட்லீஸ்ட் முடியாதுன்ற பட்சத்தில் ரொம்பவே முடியவே இல்லை, சூழ்நிலை சுத்தமாக ஒத்து வரல அப்படிங்கிறவங்க வீட்டிலேருந்து இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து என்னோடய குலதெய்வமே எது தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏன்னா குலதெய்வம் எதுன்னு தெரியலன்னும் போது பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியை வந்து குலதெய்வமாக பாவித்து நம்ம வந்து அந்த கண்ணாடிக்கு ஒரு குலதெய்வத்துக்கு என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா அந்த கண்ணாடியில் வந்து குலதெய்வத்தை வந்து வந்து இறங்கி எனக்கு அருள் புரியுமா அப்படி அவன் அம்மனோ இல்லை ஏதோ ஒரு எந்த கடவுளோ அவங்க பேரை சொல்லி வழிபடலாம்.
இப்படி வழிபடுறதுனாலையும் நமக்கு வந்து அந்த குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். அது தவிர நமக்கு சீக்கிரமாகவே அந்த குலதெய்வம் யாருன்றதை அந்த இதுவே சொல்லிக் கொடுக்கும். அப்படி ஒன்றுமே தெரியலனாலும் அந்த கண்ணாடியை வச்சுன்னு வணங்கிட்டு வரலாம் பூஜை அறையில், ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனசார எனக்கு குலதெய்வம் பேர் தெரியல, நான் எனக்கு யாருன்னு தெரியல, என்னோடய குலதெய்வமே எனக்கு வந்து வழிகாட்டி எனக்கு நல்ல அருள் புரி அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடியை வச்சு வேண்டிட்டு வரலாம். நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். குலதெய்வம் யாருன்றது சில பேருக்கு வந்து அம்மனாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து சிவன், முருகர், யார் வேணால், ஏன் இப்போல்லாம் கருப்பண்ணசாமி அந்த மாதிரி நிறைய பேர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கூட இருக்கலாம். யார் வேணால் இருக்கலாம். யாருன்னு நமக்கு தெரியாத பட்சத்தில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க அந்த கோவிலுக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக, அதாவது அவாய்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்லாம் நம்ம பார்க்கலாம். குலதெய்வம் வந்து அம்மனாக இருந்தால் பௌர்ணமியில் வந்து நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுவே வந்து அதாவது பெண் தெய்வமாக இருந்தால் பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் வழிபடலாம். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் வழிபடலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாள் மட்டும்தான் வழிபடணுமான்றதெல்லாம் கிடையாது, எல்லா நாளுமே வழிபடலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பௌர்ணமியும் அமாவாசையும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரிலாம் வணங்கிடுவாங்க. ஏன்னா குலதெய்வத்தோட வழி அருள் இருந்தால் நமக்கு எந்த வித விஷயத்தையும் நம்ம ஈஸியாக சாதிச்சிடலாம். நம்மளுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்குற வல்ல வல்லமை படித்தது இந்த கடவுளுக்கு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.